Hi friends, welcome to Jaya's Garden. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. நமக்கு வந்து ஸ்ரீரங்கம் சாய் நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற சேனல் வச்சிருக்கிற தனம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து எவ்வளோ லைவ் பிளான்ஸு, எவ்வளோ விதை அனுப்பியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். அவங்க மனசு வந்து இந்த விதையில தெரியும். இவ்வளோ விதைகள் பாருங்கள். சிவப்பு மருதாணி, இது வந்து ரெண்டு கலர் டிசம்பருங்க. ஒன்று வந்து எல்லோவும் இன்னொன்று வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பர்பிளாக பிங்கோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் கரும்புலா இருக்குது. அப்புறம் கேசவர்த்தினி, அது ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஒவ்வொன்றுலேயும் நிறைய நிறைய இருக்குதுங்க. அப்புறமா ஒரு மருதாணின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று இருக்குது. இது வந்து கொடுப்பைக்கீரை. அப்புறம் பாருங்க கள்ளி முளையான். இதெல்லாம் ஆசை மனசுல தாங்க ஆசைப்பட்டேன், ஆனால் வீடு தேடி வந்துருச்சு பாருங்க. கோபுரம் தாங்கி, எத்தனை பிளான்ட் கோபுரம் தாங்கியில. அதுக்கப்புறமா தண்டுக்கீரையில சிவப்பு, தண்டுக்கீரையில பச்சை, சிவப்பு மருதாணி, அவுரி விதை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, நாட்டு செம்பருத்தி. செம்பருத்தின்னொன்னே நீங்கள் வந்து நம்ம சாதாரண செம்பருத்தின்னு நினச்சிடாதீங்க, இது பருத்தி வகையில் உள்ளது. இது டீ போட்டு குடிக்கலாங்க.